வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்குக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. திஸ்ஸ விகாரையை இனவாதமாக்க முயற்சி. யாழில் திருமணமாகாத ஆறு பெண்கள் கர்ப்பம். இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு நடைமுறையாகவுள்ள புதிய திட்டம். அரச சேவையில் இணைய காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். ரணிலின் லண்டன் விவகாரம் விசாரணையில் இருந்து விலகிய அதிகாரிகள். கரூர் விவகாரம் விஜய்க்கு அழைப்பாணை. வங்காள விரிகுடாவில் இலங்கையின் பொத்துவிலுக்கு தென்கிழக்கு திசையில் அறுநூற்று அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று தற்பொழுது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கையின் கிழக்கு மாகாண கரையோரமாக வடக்கு நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணத்தை அண்மித்து மேலும் வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாளமுக்கமும் இலங்கைக்கு மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வடக்கு கிழக்கு, வடமத்திய ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமான மழை கிடைத்து வருகிறது. எதிர்வரும் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை வடக்கு கிழக்கு, ஊவா, வடமத்திய, மத்திய மற்றும் தென் மாகாணங்கள் முழுவதும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. திஸ்ஸ விகாரை விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி இனவாத பிரச்சினைகளை தோற்றுவிக்க ஒரு தரப்பினர் முயற்சிக்கிறார்கள். அதற்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினொன்று இருபத்தி எட்டாம் தேதி அன்று பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், அவசர கால சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியினர் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். இக்கால பகுதியில் அவசர கால சட்டம் முறையற்ற வகையில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கைதுகள் இடம்பெற்றுள்ளது என்று எவராலும் குறிப்பிட முடியுமா? அனர்த்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் ஏற்பட்ட நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கு இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகளில் திருமணம் ஆகாத ஆறு பெண்கள் கர்ப்பம் தரித்துள்ளதாக பிரதேச செயலக சிறுவர் பெண்கள் பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். உடுவில் பிரதேச செயலக பகுதிகளுக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த வருட இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதியை அண்மித்த மாதங்களில் ஆறு பெண்கள் திருமணமாகாமல் கர்ப்பம் தரித்துள்ளனர். அதேபோன்று குறித்த பிரதேச செயலக பகுதிகளுக்குட்பட்ட பகுதியில் எட்டு பேர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதோடு ஒன்பது குடும்ப வன்முறைகள் பதிவாகியுள்ளன. இலங்கை ஏற்கனவே அறிவித்திருந்த விசா கட்டணமில்லா திட்டத்தை இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் நடைமுறைப்படுத்தும் என வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் இது நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் சுற்றுலாத்துறையின் மீட்பை ஊக்குவிக்கும் நோக்கில் விசா கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படும் நாடுகளின் பட்டியலில் மேலும் முப்பத்தி மூன்று நாடுகளை சேர்க்க இலங்கை தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது.
இந்த முப்பத்தி மூன்று நாடுகள் ஏற்கனவே விலக்கு பெற்றிருந்த சீனா, India, Indonesia, Japan, Malaysia, Russia மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளுடன் கூடுதலாக சேர்க்கப்படுகின்றன. எனினும் விசா கட்டணமில்லா திட்டத்திற்கான வர்த்தமானி வெளியிடுவதில் அரசுக்கு தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் புதிதாக எழுபத்தி இரண்டாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள உள்ளதாக தொழிலாளர் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் ராஜாங்க அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொதுமக்களுக்கு மிகவும் அவசியமான மற்றும் நெருக்கமான சேவைகளை வழங்கும் அரசு நிறுவனங்கள் உட்பட முழு அரசு சேவையிலும் உள்ள வெற்றிடங்கள் பூர்த்தி செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கிலிருந்து சட்டமாதிபர் திணைக்களத்தின் இரண்டு உயர் அதிகாரிகள் விலக தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரித்தானியாவுக்கு தனிப்பட்ட விஜயம் மேற்கொண்ட போது மக்களின் வரிப்பணமான நூற்றி அறுபத்தொன்பது லட்சம் ரூபாவை தவறாக செலவிட்டதாக ரணில் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புபட்ட சட்டமாதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகள் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ரணிலின் லண்டன் விஜயம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு சமீபத்தில் பிரித்தானியாவுக்கு சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டிட்வா சூறாவளியின் காரணமாக இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளுக்கு பிறகு இந்தியா வழங்கிய விரைவான உதவிகளுக்கு நன்றி தெரிவித்து இலங்கையின் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன இந்திய உயர்ஸ்தானிகரிடம் கடிதம் ஒன்றை ஒப்படைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதப்பட்ட அந்த கடிதத்தில் பேரிடருக்கு பின்னர் முதலில் உதவிய நாடாக இந்தியா இருந்ததை அவர் பாராட்டியுள்ளார். போலீஸ் அறிக்கையை வழங்குவதற்காக ஒரு நபரிடமிருந்து ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் பெற்றதாக கூறப்படுகின்ற நிலாவளி பகுதியைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரி ஒருவரை ஜனவரி இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் வழக்கில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜயை விசாரணைக்கு நேரில் ஆஜராக இந்திய புலனாய்வுத்துறை அழைப்பாணை அனுப்பியுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்ற கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்குண்டு நாற்பத்தொரு பேர் பலியாகினர். இது தொடர்பான வழக்கை விசாரிக்க சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து கரூரில் முகாமிட்ட சிபிஐ அதிகாரிகள், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், தமிழக அரசின் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், நெரிசலில் பலியானோரின் குடும்பத்தினர், காயமடைந்தவர்கள் என பல்வேறு தரப்பிடம் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் தலைமை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, இணைய பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து கடந்த டிசம்பர் இறுதியில் நேரில் ஆஜரான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளிடம் சிபிஐ அதிகாரிகள் மூன்று நாட்கள் விசாரணை நடத்தினர். அதேபோல் கரூர் மாவட்ட ஆட்சியர் எம் தங்கவேல், கரூர் மாவட்ட கண்காணிப்பாளர் Josh Thangaiah, A D S P Prem Anandan, D S P V Selvaraj, Karur நகர காவல் ஆய்வாளர் ஜி மணிவண்ணன் உள்ளிட்டோரிடமும் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.